எல்லோருக்கும் வணக்கம். கும்பா குட்டி வாழ்க. எங்கிருந்தாலும் வெள்ளிக்கிழமையான இந்த கும்பா குட்டி ஓடி வந்து நம்ம மார்க்கெட்டை கட்டி பிடிச்சிக்குது. யாருமே சனி ஞாயிறு சந்தோஷமாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியே இன்றைய வாரமும் 232 பாயிண்ட் நிஃப்டி இறங்கியிருக்கு. நண்பர்களே, ஒரு மாதத்தில் நம்ம இழந்தது எவ்வளவு தெரியுமா? 1000 பாயிண்டுகளுக்கு மேலே இழந்திருக்கோம் ஒரே மாதத்தில். அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்திலேயே பல பேர்த்தினுடைய போர்ட்ஃபோலியோ 10 to 20% வெட்டியாக போயிருந்திருக்கும். எவ்வளோ ஒரு அருமையான லாபம் கிடைச்சது. 40-50% லாஸ்ல இருந்த போர்ட்ஃபோலியோ ப்ளஸ் 10%ன்னு வந்த பிறகு இப்போ மறுபடியும் கும்பாகிவிட்டது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு அவர் கையாளுகின்ற டாரிஃப் போன்ற பிரச்சனைகள் தான். இது எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்க நண்பர்களே. இப்ப பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு, ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட் ஃபண்டுகள் கிரிப்டோ கரன்சில போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லி ஓபன் பண்ணி வச்சிருக்காப்ல. யாராவது ஒருத்தராவது இதை பண்ணுவாங்களா? உலகத்துல எந்த ஒரு பிரதமராவது இந்த கிரிப்டோ கரன்சில ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்சேஞ்சையே ஹேக் பண்ணி அதுல இருக்க பணத்தை பூரா தூக்கிட்டு போயிடுறாங்க நண்பர்களே. யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த யாருமே வந்து டிஃபென்சிவா ரிட்டையர்மெண்ட் என்பது 60 வருஷம் வேலை பார்த்துட்டு 61வது வருஷத்துல இருந்து நிம்மதியா பணம் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு கேரண்டி ஃபண்டு தான் ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் என்பது. பல ரிட்டையர்மெண்ட் ஃபண்டுகள் வந்து 70-80% ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டுட்டு ஒரு 10-20% பக்கம் தான் ஈக்விட்டிலேயே பொசிஷன் எடுப்பாங்க. அந்த ஈக்விட்டிலையும் வளரும் நாடுகள் நம்ம இந்தியா மாதிரி மற்றும் பல்வேறு இந்தோனேசியான் போன்ற பலரும் சின்ன சின்ன நாடுகளுக்கு அதுக்கு வந்து பணம் என்பது போடுவாங்க. இப்போ நம்ம இந்தியாவுக்கு வரக்கூடிய ஃபண்டுகள் எல்லாமே ரிட்டையர்மெண்ட்ல வர்றது எல்லாமே ரிஸ்க் கேட்டகரி அப்படின்றதுல வர்றது தான். இந்தியா ஒரு வளரும் நாடு, சரி அதில் கொஞ்சோண்டு 100 ரூபாய் இருந்ததுன்னா சரி அதில் ஒரு 1 ரூபா போட்டு வைப்போமே, அலோகேஷன் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு வரக்கூடிய பணம் தான். அது வரக்கூடாதுன்னே இந்த மாதிரி என்னத்தையாவது பண்ணி வச்சிருக்காப்லே அப்படின்றது தெரியல. சமீபத்தில் கிரிப்டோ கரன்சி பண்ணக்கூடிய ஆட்களோட சேர்ந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு ஏதோ ட்ரீட் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ மொத்தத்துக்கும் நம்மளுக்கு வரக்கூடிய ரிஸ்க் ரிலேட்டடான ஃபண்டுகளையே இப்போ தடுத்து நிறுத்தியிருக்காப்புல. யோசிச்சு பாருங்க, மண்டை கிறுக்கு பிடிச்சி தானும் நிம்மதி இல்லாமல் அடுத்தவனும் நிம்மதி இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு மேனேஜர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் கம்பெனிக்கு போறார், அங்கேயும் எல்லாத்தோடையும் சண்டை, ஒர்க் பண்ணுறவங்களோட எல்லாத்தோடையும் பிரச்சனை. அப்பவும் அவருக்கு டென்ஷன் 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 இருக்கார். அப்புறம் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஒன்னா இவர் வீட்டம்மாயிட்டு திட்டு வாங்குறாரா, இல்லை இவர் வீட்டம்மா, எப்படி பார்த்தாலும் டென்ஷன் தானே. டென்ஷன் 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 வீட்லேயும் டென்ஷன் இருந்தா அப்போ எத்தனை டென்ஷனை தான் தாங்கிறது? எங்கே தான் இப்போ நிம்மதி கிடைக்கும்? இப்போ இவர் ட்ரம்ப் ஏன் இப்படி பண்ணிக்கிறாருன்னு தெரியல. எங்கே போனாலும் டென்ஷன். அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய கனடா, யூரோப்பியன் யூனியன், ஜப்பான்னு எங்கே போனாலும் அவங்களோடையும் டென்ஷன்.
சரி, வளரும் பொருளாதாரங்கள் இந்தியா மற்றவங்களோட போனால் அங்கேயும் டென்ஷன். கடைசியில் பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம இந்தியா மற்றும் சின்ன சின்ன ஏஷியன் கண்ட்ரீஸ்லாம் பணம் நல்லா வந்து ரிஸ்க் இல்லாமல் ரிஸ்க் எடுக்கக்கூடிய பணமெல்லாம் நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ அதுக்கு சேர்ந்து கும்பா பாடி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிட்காயின்ல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கை, அவரு இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரேஞ்சில் இருந்தது இன்னைக்கு 1,16,000 அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு கட்டத்தில் இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி கீழே வெறும் 20,000 போனது. ஷேர் மார்க்கெட்டுகளை விடவும் தங்கத்தை விடவும் அதிகமான லாபம் செஞ்சு கொடுத்துருக்கு இந்த பிட்காயின் என்பது. ஆனால் இது நடைமுறையில் பல உலகங்களில் இதெல்லாம் பேன் பண்ணியிருக்கக்கூடிய இடமா இருக்கு. ஒருவேளை இந்த சைனாக்காரன் இப்போதான் சமீபத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சியை நாட்டு மக்கள் பொசஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு ஆர்டிகல் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை அதுக்கு ஆப்போசிட்டா நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லேயே ஓப்பன் பண்ணி விடுறேன், பார்க்குறியா சைனா என் பவரை அப்படின்ற மாதிரி பண்ணி வச்சிருக்காப்புல. சப்பா ஒரு வாரமாகவே ஒரே டென்ஷன் நண்பர்களே. இப்போ மறுபடியும் இது ஒரு டென்ஷன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ராமசாமி ஒன்று, ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த ட்ரம்ப் அவர்கள் நம்ம நாட்டுக்கு நம்மளை போன்ற சின்ன சின்ன வளரும் நாடுகள் இருக்கக்கூடிய அந்த ஃபண்டு ஒதுக்கீடு பண்ணுவாங்க, சின்ன சின்ன ஃபண்டை ஒதுக்கீடு பண்ணுவாங்க, அதுக்கும் சேர்ந்து ஆப்பு வைக்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்காப்புல. நண்பர்கள், இந்த சமயத்தில் ஒரு நண்பர் வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா அவருடைய கருத்து சொல்கிறார். ஆனால் நானும் பல பங்குகளில் வந்து 2 times 3 times 100 ரூபாய்க்கு வாங்கினா 200 300 ரூபாய்க்கு விற்கணும்னு நான் நினச்சி கடைசியில் பார்த்தா அது சக்ஸஸே இல்லாமல் போயிடுது. எவனா ஒருத்தர் 2 பேர் தான் ஏறுறான், அவனை பார்த்துட்டு 20% 30% வந்த லாபத்தை விட்டு அடிச்சிட்டனே. ஸோ எப்பவுமே கிடைக்கிறது அந்த 10 to 20% தான் அந்த நார்மலாக கிடைக்கிறது. அந்த 2 times 3 டைம்ஸுக்கு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னாக்கா அது ஏதோ ஒரு 4-5 பேர் தான் ஏறுறான், அவனை நம்பி இருக்கிற லாபத்தையும் நான் விட்டுட்டேனே. இன்னொரு நண்பர் போட்ட கமெண்ட்டை பார்த்து நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி, நல்ல லாபம் 100 டைம்ஸ் அப்படின்னாரு. எப்படிங்க அப்படின்னு பார்த்தா கனவுல தான் 100 டைம்ஸ் லாபம் என்பது பார்க்க முடியும். கனவுல தான் திரிசாவை நேரில் பார்க்க முடியும். அதே நேரில் நெஜத்தில் பார்க்க போனால் வீட்டு கேட்டில் நாயெல்லாம் நிற்கும், காட்ஸ் எல்லாம் நிற்பாங்க, நம்மளை உள்ளேயே விட மாட்டாங்க. இங்கே பாருங்க ஒரு நண்பர், தியாகு நீங்கள் வெள்ளிக்கிழமையான விரதம் இருந்துருங்க நம்ம நாட்டு நலனுக்காக. அப்படி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா இந்த கும்பா குட்டி ஒரு வேளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வராமல் போயிடுமோ அப்படின்ற மாதிரி அவருடைய எண்ணம். அதாவது முதல்ல வீடு நல்லா இருக்கணும். ஸோ வீடு நல்லா இருக்கணும்னா பல ஹஸ்பண்டு வந்து கண்டதையும் தின்னுட்டு கண்டதையும் இந்த மாதிரி கோகோ கோலா அது மாதிரிலாம் குடிச்சிட்டு ரகலை பண்ணுறாங்க. ஸோ அவங்க உண்ணாவிரதம் இருக்கணும். அதே மாதிரி வீட்டம்மாக்கள் மௌன விரதம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா அந்த குடும்பமே அற்புதமாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய கருத்து. நண்பர்களே, இந்த பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஷேர் கவனிச்சிங்களா? இன்னைக்கு மார்க்கெட் கும்பா குட்டியாக ஒரு செகப்பியாக இருந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து செகப்பாக்கி விட்டுருக்கு. இருந்தாலும் இந்த பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் என்பது 23 ரூபா ஏறி பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. சமீபத்தில் இந்த பங்கினுடைய தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க போனஸ் கொடுப்பதாகவெல்லாம் தகவல்கள் அப்படின்றது மீடியாக்களை பாட்டிருந்தோம். இந்த நேரத்தில் இந்த பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் என்பது மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து நிற்கிது. இதுக்கு முன்னாடி கடந்த 4 மாதங்களாக ஒரு முக்கியமான இடத்தை தாண்டி போகணும்னு பார்த்துருக்கு. நிறைய பேர் அதை அலோவ் பண்ணவே இல்லை. சப்ளை என்பது வந்து வந்து டிமாண்டை குறைச்சி விட்டு அவனை கீழே இறக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இது 5வது முறையாக முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இவனுக்கு போனஸ் ரிலேட்டடான தகவல் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இதை உடச்சி 6வது முறையாக மேலே போக போகிறதா அல்லது தன்னுடைய வழக்கமான லோக்கு கீழே வரப்போகுதா? அடுத்த 6 மாதங்களில் இது என்ன பண்ண போகுது? இவ்வளவு நாள் இப்படி பண்ணியிருக்கு 4 மாதமாக, இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய ரிமைனிங் 5 மாதத்தில் என்ன பண்ண போகுது? அதில் பாருங்க நண்பர்களே, கரடிகளோட சமாதானமாக போயிடலான்னு பார்த்தா கரடிகள் விடுற மாதிரி இல்லை, வம்பு கிழுத்துக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, அவலான் டெக்னாலஜிஸ்னு ஒரு பங்கு 6% இறங்கியிருக்கான். இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு? இந்த பங்கு சமீபத்தினுடைய வீழ்ச்சியில் 40% என்பது இறங்கிட்டு ஆல்மோஸ்ட் லோல இருந்து ஒரு 60% மேல் நோக்கி ஏறிய பங்கு. ஏற்கனவே இந்த 60% கெயின் என்பது 3 மாசத்துல வந்துருச்சு இந்த அவலான் டெக்னாலஜி அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்போ மறுபடியும் தன்னுடைய பழைய இடத்துக்கே வந்து கரடிகளோட சண்டை போட்டு தாக்கு பிடிக்க முடியாமல் மறுபடியும் 6% இறங்கியிருக்கு. ஸோ இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன ஒரு கவலைனா, கடந்த 4-5 மாதத்தில் 50%க்கு மேலே சம்பாரிச்சிருக்கமே, அது நிலச்சி நிற்குமா, இல்லை கரடி மறுபடி கீழே கொண்டு போயிட்டு அப்புறம்தான் திருப்பி கொண்டு வருமா என்ன அப்படின்னு ஒன்றும் புரியாமல் இருக்குது. ஆக மொத்தம் கரடிகளோட சண்டை போடுறது அதுக்கு பதுவாக ஸ்டாக் மார்க்கெட்டில் சில ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. Partial profit booking, profit booking, portfolio rebalance அல்லது ட்ரெயிலிங் ஸ்டாப்லாஸ் அப்படின்னு அது மாதிரியெல்லாம் உபயோகப்படுத்தணுமா அப்படின்றது ஒவ்வொரு ட்ரேடரும் யோசித்து பார்க்க வேண்டிய தருணம். நண்பர்களே, இப்போ இன்னொரு மிக முக்கியமான தகவல் பாருங்க. சில பங்குகள் எப்படி இந்த அவலான் டெக்னாலஜி அப்படின்றது அடுத்தடுத்த வாரங்களில் அல்லது அடுத்தடுத்த மாதங்களில் ஏதாவது ஃபோக்கஸ் வருமா? ஏன்னா இழந்ததை மீட்டெடுத்திருக்கான். 50 40% இறங்கி 60 மீட்டெடுத்ததுக்கப்புறம் என்ன ஆக போகிறான் அப்படின்றது தெரியாத இருக்கிறதுனால இது மாதிரி நிறைய பங்குகள் இருக்குது. இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், NMDC அப்படின்ற ஒரு பங்கு, அதுவுமே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் ரெக்கவரி ஆயிருக்கோ அந்த ரெக்கவரி ஆகிறத தன்னால் நிலைநிறுத்தி கொள்ள முடியல. ஏன்னா அவன் மேலே ஏறலான்னு நினைக்கிறப்ப தான் அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் என்னத்தையாவது அவனை சொல்கிறதாச்சு.
இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு அருமையான பச்சை குட்டியாக இருந்தது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன பேர், ஏரோஃப்ளெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீங்க. ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், 260 ரூபாயிலிருந்து 140 ரூபா வரைக்கும் போயிட்டு 140 ரூபாயிலிருந்து மறுபடியும் 230 ரூபா வரைக்கும் போன பங்கு கடைசியில் நான் ஒரு சகப்பியாக மாறிட்டேன், இனி நான் ஒரு பச்சைக்குட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி கடந்த ஒரு மாதமாக 220 ரூபாய்க்கு நம்ம ஏன்டா விற்கல அப்படின்னு நிறைய பேர்த்தினுடைய மனசை நோகடித்த ஒரு கிளியாக, ஒரு செகப்பியாக அது பாட்டுக்கு கீழே இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஷேருக்கு 50 ரூபாய் இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்ற பங்கு. அந்த பங்குமே சமீபத்தினுடைய ஏற்றத்திற்கு பிறகு நல்ல ஒரு அருமையான ஏற்றம். அந்த ஏற்றத்துக்கு அப்புறம் இன்னும் பெருசாக பிக்கப் ஆக முடியாமல் இருக்குது. எப்போ பிக்கப் ஆகுன்னு தெரில. இந்த 2-1 டேஸ் மூவிங் ஆவரேஜ் தாண்டினா தான் ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் 2 மாதமாக ஒரே இடத்துல ஆணி அடித்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பங்காக இந்த ஸ்டார் ஹெல்த் அப்படின்றது இருக்குது. ஸோ அதுதான் ஒரு நண்பர் இந்த வீடியோவினுடைய துவக்கத்திலே ஒரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருந்தார் பார்த்தீங்களா. நான் 2 தடவை லாபம் அல்லது 4 மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு கிடைக்கிறது என்னமோ 10 to 20% பெரும்பாலும் என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய எல்லா பங்குகளும் பெரும்பாலும் கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் பார்த்தா நான் 2 டைம்ஸ் 4 டைம்ஸ் லாபம் வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அப்படியே எல்லாம் தலை குப்புற உளுந்துடுறானுங்க. யாரோ எப்படியோ போகிறாங்க, நான் ஒரு 20% 10% வந்தால் கொடுத்துட்றேன் சாமி. ஏன்னா என்னுடைய படிப்பினை எப்படி இருக்குன்னா, அவர் இப்போ தான் கடந்த 2 வருஷமாக தான் வந்திருப்பார் போல். மார்க்கெட் அந்த காலத்துலாம் நல்லா இருந்தது. 2020 கோவிடுக்கு அப்புறம் 2 times 3 times 4 times 5 டைம்ஸ்னு எத்தனையோ பங்குகள் ஏறிடுச்சு. ஆனால் அவர் இப்போ தான் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருப்பாராட்டிருக்கு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கடந்த 2 வருஷமாகவே ஒரு 10-20% அசால்ட்டாக கிடைக்கிது. ஆனால் 2 டைம்ஸ் 4 டைம்ஸ் நான் லாபம் எதிர்பார்க்கறதெல்லாம் ஏதோ 1-2 தான் கிடைக்கிது. அதனால் எனக்கு 10-20% என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டாக அவர் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கணும்னு பார்க்குறாரு போல். அதாவது இந்த மாதிரி ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கக்கூடிய பங்கா பார்த்து 20% கிடைச்சா போதும், கையெடுத்து கும்பிட்டு ஆண்டவா என்னை விட்டுருன்னு வெளியே வந்துடலாம்னு நினைப்பார் போல். ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, இந்த மார்க்கெட் எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது, அதாவது போஸ்ட் மார்க்கெட் அப்படின்றத அனலைசிஸ் எடுத்து பார்க்கும்போது எல்லா ஸ்ட்ராட்டஜிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பங்கு அந்த நேரத்தில் இருந்திருக்கும். 2 டைம்ஸ் 4 டைம்ஸ் லாபம் கொடுத்த பங்கு இருக்கும். ஐயோ ஏறிட்டு ஏறுனா வித்ரோண்டா சாமி, பழைய ஹை வந்துச்சுன்னா இல்லைன்னா இறங்கி போகுண்டா அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்கும். ஐயோ இது என்ன இந்த பங்கு இவ்வளோ தூரம் இறங்கிட்டான், ஒருவேளை பழைய சப்போர்ட்லேருந்து ஏறிடுவானா நினச்சிட்டு இருக்கும்போது அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏறின பங்குகளும் ஆகட்டும், அதே மாதிரி தொடர்ந்து கீழேயே போய்கொண்டு இருக்கக்கூடிய பங்குகளாகட்டும். ஆனால் இந்த கேட்டகரியில் ரொம்ப கம்மியான பங்குகளாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுது பார்த்தீங்களா மார்க்கெட்டு. அதுதாங்க தலைவலி.
ஏன்னா நம்ம ஏறுன்னு நினைக்கிறோம், ஆனால் அப்போ அந்த பேட்டர்ன் ஒர்க் ஆகாமல் இப்படி சைட்வேஸ் பேட்டர்னுக்கோ அல்லது கீழே விழுகிற பேட்டர்னுக்கோ அப்போதைக்கு மார்க்கெட் சப்போர்ட் பண்ணும். சரி, நம்ம இனிமேல் ஒரு 20% லாபத்தை புக் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தோம்னா அவன் பாட்டுக்கு எகிரி. இன்னைக்கு பாருங்க, ஒரு பங்கு சொல்கிறேன் பாருங்க, அந்த பங்கு நீங்கள் கெஸ் பண்ணவே முடியாது. இப்போ தான் சமீபத்தில் வந்த பங்கு, யாருமே இப்படி ஒரு ட்ரீம் ரேலி அப்படின்றது எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. NSDL அப்படின்ற பங்கை பற்றி தான் நான் பேசுகிறேன். நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்க, சரி லிஸ்டிங் கெயின் அப்படின்றதே ஓரளவுக்கு வந்துருச்சு, 10-15% வந்துருச்சு, மகிழ்ச்சி அப்படின்னு விற்றவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் நேற்று இது அப்பர் ஃப்ரீஸ் ஆன பங்கு 20%. அடாடா முந்தா நேற்று விற்காம நேற்று விற்றுருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு நினச்சவங்க யாராவது இருப்பாங்க. அதே மாதிரி நேற்று விற்காம இன்னைக்கு விற்றுருந்தா அருமையாக இருந்திருக்குமே, இன்னைக்கு ஒரு 15% ஆக மொத்தம் லிஸ்டிங் ஆனதுக்கு அப்புறம் மட்டுமே 50% சம்பாரிச்சு கொடுத்த ஒரு பங்காக NSDL இருக்கு. ஆனால் மார்க்கெட் கடந்த 5 நாளில் பார்க்கும்போது தலகுப்புற 500 பாயிண்ட் கும்பா. நண்பர்களே, நம்ம நாட்டில் ஏகப்பட்ட அப்டேட்டு ட்ரம்ப்புக்கு எதிராக பொங்கி எழுகிற மாதிரி தான் தற்போதைக்கு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அமெரிக்கா போய் நம்ம என்னவெல்லாம் புதுசாக வாங்க போகிறோம் அப்படின்ற ஒப்பந்தத்தை பெரிய அளவில் பிரகடனப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இருந்த நிலையில் அவருடைய ட்ரிப்பே கேன்சல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள் வருது. அதே மாதிரி இந்திய பிரதமரும் அதே மாதிரி ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட்டும் இந்த மாதிரி இப்போ சமீபத்தில் ஃபோனில் பேசியிருக்காங்க. உக்ரைனில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன மற்றும் வேறு பிரச்சனைகள் என்ன, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆனால் ஒன்று உறுதி தாங்க. நான் கூட நிறையா வைல்டு லைஃப் வீடியோக்கள்ஸ் எல்லாம் பார்த்தது உண்டு. பெரிய ஒரு எருமையாகவே இருந்தாலும் சரி, அது சிறு சிறு நாய்களாகட்டும், சிறு சிறு புலிக்குட்டிகளாகட்டும், சிறு சிறு சிங்கக்குட்டிகளாகட்டும் எல்லாம் போய் வேட்டையாடி ஒரு பெரிய எருமையை கீழே சரிச்சு விடுற மாதிரி இப்போ அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய நம்பர் 1 பொருளாதாரம் என்பது உண்மைதான். ஆனால் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இல்லை நம்பர் 1 அமெரிக்காவா சைனாவா? அவர்கள் தான், அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்காவை வந்து பீட் பண்ணுறணும் அப்படின்னாக்கா பின்னாடியே சைனா இருக்குது. சைனா கூட இந்தியா சேர்ந்ததுன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் லீடிங்கில் போகணும்னு வச்சிங்களேன். என்னைக்காவது உலகம் ஒற்றுமையாகி ஒரே எப்படி இப்போ இந்தியாவுக்கு ஓட்டு எடுக்கிற மாதிரி உலகத்துக்கு ஓட்டு எடுத்தோம்னா இந்த சைனாவும் நம்மளும் போடுற மக்கள் தொகை ஓட்டுப்படி நம்ம யாரை செலக்ட் பண்ணுறோமோ அவங்க தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். அது போக பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சைனா, ரஷ்யா, இந்தியா. சரி நண்பர்களே, பாப்பா என்னதான் நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒன்று, வெள்ளிக்கிழமையானா இந்த கும்பா குட்டி வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ நீட்டி படுக்க வச்சிருது. அடுத்த வாரத்தில் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி பார்க்கணும். கடைசியாக ஒரு கம்பெனி, இந்த வாரி ரெனியூவபிள் டெக்னாலஜிஸ் அப்படின்ற பங்கு, இந்த பங்குமே இதுக்கு முன்னாடி இருந்த லோ 2000 ரூபாயிலிருந்து இப்போ 3000, ஆல்மோஸ்ட் 50% ஏறி போன வருஷம் டிசம்பரில் என்ன ப்ரைஸ் இருந்தோ அந்த ப்ரைஸ்க்கே வந்திருக்கு.
அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா தொடர்ந்து 3 மாதமாக அது இறங்கியிருக்கு. அப்புறம் 3 மாதமாக ஏறி இருக்கு. இனி அடுத்தது இவனுடைய பேட்டர்ன் இப்படி இருக்க போகுதா, இப்படி இருக்க போகுதா என்ன அடுத்தது, அல்லது தொடர்ந்து இப்படியே வருமா என்னன்றது தெரியல. ஆக மொத்தம் ஒன்று மட்டும் உறுதிங்க நண்பர்களே. அன்னைக்கே நாம் ஒரு காலத்தில் பேசிகிட்டு இருந்தோம், கையில் இருக்கிற பணத்தையெல்லாம் ஒரே இடத்துல சரிச்சு விடக்கூடாது அப்படின்னு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு எப்படி 20%லேருந்து 50% வரைக்கும் ஒரு பங்கு ஏறி இறங்கக்கூடிய திறமை என்பதற்கு ஏதாவது ஒரு பங்கை மனசில் நினச்சிங்க, நல்லா அப்படியே ஃபெவிக்கால் போட்டு ஒரே இடத்துல ஒட்டி வச்ச மாதிரி எந்த பங்கு இருக்கும் மனசில்? ரெண்டே ரெண்டு பங்குன்னீங்க. நான் வந்து ஐடிசின்னு ஒரு பங்கு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வேற எந்த பங்கு டக்குன்னு மனசுக்குள்ள ஸ்லோ மூவ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய பங்கு என்டிபிசி ஒன்று. அண்ணனும் தம்பி ரெண்டு பேர்த்தையும் பார்ப்போம். ஒரு தமிழ் நாடகம், தமிழ் சீரியல் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் கதை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த கதை நகரவே நிறைய. ஒரு டாட்டா பை பை சொன்னால் கூட அது ஒரு 5 நாளைக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஐடிசி அப்படின்ற பங்கு ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய பங்கு. ஆனால் 6 மாத கால அளவிலே அல்லது ஒரு வருஷ அளவிலே, 6 மாதத்துக்கு கூட பார்ப்போம். இந்த 2025 ஸ்டார்டிங்லேருந்து இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மேலேருந்து கீழே இறங்குனது 15% இறங்கியிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட கீழிருந்து ஏறினதுல 12% ஏறி இருக்கு. அதுக்கப்புறமே 5-5% இறங்கி ஏறி 7% இறங்கி ஏறிக்கிட்டு இருக்கு. அப்போ பாருங்க, உங்க மனசுல இது ஃபெவிக்கால் போட்டு ஒட்டப்பட்ட பங்கு அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சா கூட அந்த மாதிரி பங்குகளே 6 மாசத்துக்குள்ள 15% இறங்குது, 15% ஏறுது. அப்போ வாலட்டிலிட்டியான பங்கு ஒரு உதாரணத்துக்கு ஏஞ்சல் 1, பிஎஸ்சி போன்ற பங்குகள்லாம் எவ்வளவு பர்சன்டேஜ் இறங்கும், எவ்வளவு பர்சன்டேஜ் ஏறும், அல்லது எவ்வளவு ஏறிக்கிட்டே இருக்கும், அல்லது எவ்வளவு இறங்கிக்கிட்டே இருக்கும், எவ்வளவு பெரிய பொட்டன்ஷியல் பாருங்க. ஸோ அப்போ இருக்கிற பணத்தை கொண்டே ஒரே இடத்துல சரிச்சு விட்டுட்டா அப்புறம் விளையாட்டுட்டு எந்திரிச்சு போ அப்படின்னு கரடிகள் சொல்லிவிடும். இங்கே பாருங்க, இந்த என்டிபிசி இவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க, அண்ணனும் தம்பின்ற மாதிரி என்டிபிசியுமே ஒரு ஸ்லோ மூமெண்ட்டான பங்கு தான். அவன் வித்தியாசமாக பண்ணியிருக்கான். எல்லாரும் இறங்கிட்டு ஏறினா இந்த வருஷத்தில் 6 மாசத்துல இவர் தலைவர் 25% ஏறிட்டு அப்புறம் ஒரு 10-15% இறங்கியிருக்காரு. எப்படி பார்த்தாலும் ஒரு 15-25% வாலட்டிலிட்டின்னு வைங்களேன். ஸோ ஷேர் மார்க்கெட் எங்கேயும் போகாது. ஆனால் நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் என்பது அவசரப்பட்டோம்னா மொத்தமாக கும்பா பாடிட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்படி தான் பண்ணுறாங்க. பிரமிட் ஸ்ட்ரக்சரில் தான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. முதல்ல ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பெருசாக ஹோல்டிங் வச்சுக்கிட்டு மார்க்கெட் இறங்கும் போது அங்கேருந்து இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி, அப்புறம் இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் போர்ட்ஃபோலியோ ரீபேலன்ஸ் பண்ணி பெரிய லெவலில் சம்பாதிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.